Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக மிக முக்கியமான புதிய அறிவிப்புகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது மே 10ஆம் தேதியான இன்று வெள்ளிக்கிழமை வெளியான மிக முக்கிய புதிய அறிவிப்புகள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் 10ஆம் வகுப்பு தேர்வு எழுதிய மாணவ மாணவிகளுக்கு தேர்வு முடிவுகள் இன்று காலை வெளியாகும் என்று அரசு தேர்வு இயக்கம் தெரிவித்துள்ளது. காலை 9:30 மணிக்கு தேர்வு முடிவுகள் வெளியாகும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான இணையதளம் கொடுக்கப்பட்டுள்ளது. www.tnresult.nic.in என்ற இணையதளம் மூலம் தெரிந்து கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் 126வது மலர் கண்காட்சி இன்று நடைபெற உள்ளது. இதனையொட்டி நீலகிரி மாவட்டத்திற்கு இன்று உள்ளூர் விடுமுறை அளித்து அம்மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். வாகனங்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்ட மருத்துவர்களுக்கு இடைக்கால அனுமதி வழங்க சென்னை உயர்நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் வழக்கில் இன்று இடைக்கால உத்தரவு பிறப்பிக்கப்படும் என உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. வெப்ப அதிகரிப்பு காரணமாக வாகன ஓட்டிகளின் நலன் காக்கும் வகையில் சென்னை மாநகராட்சி சாலையில் 8 சிக்னல்களில் பசுமை பந்தல் அமைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. ITI படிப்பில் சேர விரும்பும் மாணவர்கள் இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் என தொழிற்பயிற்சி நிலையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் மீன்வள படிப்புகளுக்கான விண்ணப்ப பதிவு தொடங்கியுள்ளது. விருப்பமுள்ளவர்கள் ஜூன் 6ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என TamilNadu டாக்டர் ஜே ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழகம் அறிவித்துள்ளது. சிவகாசி பட்டாசு ஆலையில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தேவையான அரசு நிவாரண உதவிகள் தேர்தல் ஆணையத்தின் அனுமதி பெற்று வழங்கப்படும் என முதலமைச்சர் mk stalin அவர்கள் தெரிவித்துள்ளார். கோவிஷீல்டு தடுப்பூசிகளை திரும்ப பெறுவதாக ஆஸ்ட்ராஜெனிகா நிறுவனம் தற்போது அறிவிப்பை வெளியிட்டுள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை படித்து உயர்கல்விக்கு செல்லும் மாணவர்களுக்கு மாதம் மாதம் ரூ. 1000 வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம் ஜூலை மாதம் தொடங்கும் என தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா தெரிவித்துள்ளார். கோடை வெயிலில் பள்ளிகளில் சிறப்பு வகுப்புகள் நடத்தக்கூடாது என தமிழக அரசு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அமுல் பால் நிறுவனம் வந்தாலும் ஆவினுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை என ஆவின் நிர்வாகிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். வீரபாண்டி கௌரியம்மன் கோவில் தேரோட்டத்தை முன்னிட்டு தேனி மாவட்டத்திற்கு இன்று உள்ளூர் விடுமுறை அளித்து அம்மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். கோவை சர்வதேச விமான நிலையத்தில் ரூ. 90 லட்சம் மதிப்பிலான தங்க கட்டிகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. வாக்கு எண்ணிக்கை மையங்களில் கூடுதல் CCTVகளை பொருத்த மாவட்ட தேர்தல் அலுவலர்களுக்கு தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ உத்தரவு பிறப்பித்துள்ளார். TNPSC Group 2A பணியிடங்களுக்கான சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்வு தேதிகளை TNPSC அறிவித்துள்ளது. அதன்படி மே 15ஆம் தேதி முதல் ஜூன் 20ஆம் தேதி வரை கலந்தாய்வு பணிகள் நடைபெறும் என்று TNPSC தெரிவித்துள்ளது. 2024 மற்றும் 2025ஆம் கல்வியாண்டில் இந்திய மாணவர்களுக்கு ரஷ்ய அரசு மருத்துவ பல்கலைக்கழகங்களில் 8000 மருத்துவ இடங்கள் வழங்கப்பட உள்ளதாக ரஷ்ய தூதர் தெரிவித்துள்ளார். வார இறுதி நாட்களை முன்னிட்டு தமிழக அரசு போக்குவரத்து கழகம் மூலம் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என விரைவு போக்குவரத்து கழக மேலாண்மை இயக்குநர் தற்போது தெரிவித்துள்ளார்.
தமிழ்நாட்டில் அடுத்த 5 நாட்களுக்கு கனமழை தொடரும் எனவும் மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் அடுத்த 2 வாரங்களுக்கு வெப்ப அலை இருக்காது என்று தனியார் வானிலை ஆய்வாளர் பிரதீப் ஜான் தெரிவித்துள்ளார். நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் நேற்று முதல் மே 13ஆம் தேதி வரை உயர்கல்விக்கு வழிகாட்டும் கல்லூரி கனவு நிகழ்ச்சி மாநிலம் முழுவதும் நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் 1,30,000 பேர் எழுதிய நீட் தேர்வு, இதற்கான தேர்வு முடிவுகள் ஜூன் 14ஆம் தேதி வெளியிடப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. IPL நேற்று நடந்த 58வது லீக் ஆட்டத்தில் பஞ்சாப் கிங்ஸ் அணியை 60 ரன்கள் வித்தியாசத்தில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி வீழ்த்தி வெற்றி பெற்றுள்ளது. இன்று நடைபெறும் 59வது லீக் ஆட்டத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை குஜராத் டைட்டன்ஸ் அணி அகமதாபாத் மைதானத்தில் இரவு 7:30 மணிக்கு சந்திக்கிறது குறிப்பிடத்தக்கது. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். சென்னையில் இன்று 22 கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் 120 ரூபாய் குறைந்து 52,920க்கு விற்பனையாகிறது. அதேபோல் வெள்ளி விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் 88 ரூபாய் 70 பைசாவுக்கும் விற்பனையாகிறது. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம். இன்றைய சென்னையில் ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை 100 ரூபாய் 75 காசுக்கும், ஒரு லிட்டர் டீசல் விலை 92 ரூபா 34 காசுக்கும் விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.